அடுப்பில்லாம நெருப்பில்லாம சமைக்கிறது, இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நடிகை நயன்தாரா நடிச்ச அன்னபூர்ணி படத்துல வருமே, அதை தானே கேட்குறீங்க? அதே தான் நம்ம பாரம்பரியத்துல இதுவும் ஒண்ணுன்னு சொல்லப்படுது. ஆனா நமக்கு தான் இதை பத்தி தெரியல. இதை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் கண்டிப்பா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம பார்த்தசாரதி சார் டீமும் சேலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரியும் இணைஞ்சு அடுப்பில்லாமல் நெருப்பில்லாமல் சமைக்கிற பாரம்பரிய சமையல் திருவிழா போட்டி ஒன்றை நடத்தினாங்க. ஸ்ரீ சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரியில் நடந்த இந்த போட்டியில் பங்கேற்ற மாணவிகள் சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ, காய்கறி, பால், அவல்னு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தசாரதி சார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு.
ஹலோ ஆல், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்துட்டீங்கன்னா ஸ்ரீ சக்தி கைலாஷ் உமன்ஸ் காலேஜ் சேலம்ல இருக்கோம். Power of Parthasarathy in collaboration with Sakthi Kailash women's college இன்னைக்கு ஒரு மெகா ஈவெண்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஈவெண்ட் நேம் வந்து நோ பாயில் நோ ஆயில். சரி, ஈவெண்ட்குள்ள போலாமா? இது என்ன ஏரியான்னு பாக்குறீங்களா? இதுதான் பர்ச்சேசிங் ஏரியா. இங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ காம்படிஷன் ஏரியாவுக்கு போகலாம். ஒரு டீமுக்கு 2 பேர், மொத்தம் 20 டீம் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அந்த கல்லூரியில் மாணவிகள் வேக வேகமாக விதவிதமாக விருந்தே ரெடி பண்ணாங்க.
சரி, என்ன டிஷ் எங்களுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க?
மேம் வந்துட்டு ஸ்வீட் செய்ய போறோம். அதே மாதிரி ஹெல்தி ஃபுட் ஒன்று செய்ய போறோம் மேம்.
ஓகே, அப்ப அந்த ஸ்வீட் வந்து ஹெல்த்தியா இருக்காது.
மேம் அது ஹெல்தி தான், ரெண்டுமே ஹெல்தி தான்.
என்ன பண்ண போறீங்க?
Ma'am apple halwa.
Happy halwa.
Apple halwa.
ஓ, ஆப்பிள் அல்வா. என் காதுல வந்து ஹாப்பி அல்வானே கேள்விப்பட்டிருக்கு.
அப்புறம் பிரெட் கேக் பண்ணுவோம்.
Bread cake.
Cake.
Okay, no boil no oil. Bread வந்து பேக்கடுனால நீங்க அதை சூஸ் பண்ணிக்கிட்டீங்களா? பாயில் பண்ணது இல்ல, பேக்கடுனால. சரி, அறிவாளிங்க தான். பார்க்கலாம் எப்படி வருது.
என் பேர் S Lakshmi Devi ma'am. BCom third BCom CA section ma'am. நாங்கள் வந்து பச்சைப்புளி ரசம் மேக் பண்ண போகிறோம். அப்புறம் கிரவுண்ட் நட் லட்டு மேக் பண்ண போகிறோம் மேம். அப்புறம் அவல் பாயாசம் மேக் பண்ண போகிறோம்.
மூணு பண்ண போறீங்க.
ஆமாம்.
நீங்க?
GS Devadarshini, BCom CA section. அதே
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போறீங்க.
ஆமாம் மேம்.
இந்த பச்சை புளி ரசம் வந்து இப்ப Instagramல கொஞ்சம் ட்ரெண்டிங்கா இருந்தது இல்லையா? சோ நம்ம வந்து டேஸ்டிங் ஏரியாக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? நல்லா பண்ணுங்க.
என்ன பண்ண போறீங்க மேடம்?
நாங்கள் வந்துட்டு வாட்டர்மெலன் மில்க் ஷேக் ட்ரை பண்ணிருக்கேன். அவங்க வந்துட்டு சாலட்ஸ், அப்புறம் கார்லிக் பிரெட்.
சாலட் பண்ணிட்டு இருக்காங்க, கார்லிக் பிரெட், இது மூணுமே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி வரும்னு எதிர்பார்க்கறீங்க?
கண்டிப்பாக சூப்பராக வரும் ma'am.
Okay, all the best அக்கா.
Thank you ma'am.
Hello everyone, program வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வந்து குக் பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் அவங்க என்ன பண்றாங்க, என்ன டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்காங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம். ஸோ நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ரொம்ப பிஸியா இருக்காங்க. கிளாஸ்ல கூட எவ்வளவு ஆக்டிவா இருப்பாங்களான்னு தெரியல. ஒரு ப்ராக்டிக்கல் செஷன் மாதிரி சூப்பரா வந்து போயிட்டு இருக்கு. பாக்குற எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. வீடியோல பாக்குற உங்களுக்கும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் அந்த சுவாரஸ்யம். இது எப்படா டேஸ்ட் பண்ண உட்காருவோங்கிற மூலையில தான் நாங்கெல்லாம் இருக்கோம். எங்களோட சேர்ந்து நிறைய நியூட்ரிஷன் ஸ்டாஃப்ஸும் இருக்காங்க. வாங்க ma'am. இந்த ஈவெண்ட்னால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பெனிஃபிட்?
ஸோ என்னோட நேம் வந்து கமலிஸ்ரீ. நான் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கேன் சக்தி கைலாஸில். ஸோ இது வந்து நோ பாயில் நோ ஆயில் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வித்தவுட் ஃபயர்லெஸ், அதாவது ஓல்டஸ்ட் செஞ்சுரிஸில் பார்த்தோம்னா அடுப்பு இல்லாமல் நம்ம சாப்பிட்றோம். ஸோ அதோட க்ரியேட்டிவ்னஸாக தான் நம்ம வந்துட்டு நோ ஆயில் நோ பாயில் காம்பினேஷனை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட் வந்து லைக் இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களோட வில்லிங் பண்ணி ரொம்பவே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக பண்ணுறாங்க. So we are waiting for the discussion and thank you.
நீங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸோட கிரியேட்டிவிட்டி வந்து பார்க்க வந்து வெயிட் பண்றீங்க. நாங்க அதை எப்படா சாப்பிடலாங்கிறது தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஓகே, எல்லாரும் வந்து டேஸ்டிங் ஏரியாலயும் பிரசன்டேஷன்லயும் சந்திக்கலாம். Okay,
நாங்கள் இன்னைக்கு வந்து மூணு டிஷ் பண்ணுறோம் மேம். வெஜ் மயோனீஸ் சாண்ட்விச் ஒன்று, அவல் payasam, lotus milk shake ma'am.
lotus milk shake. Okay, நீங்க என்னன்னா நேம் அண்ட் டிபார்ட்மெண்ட்.
Monica BCom.
நல்லா சாப்பிட்டீங்கன்னா சத்தமா பேசுவீங்களா?
இவ்வளோதான் மேம்.
ஓகே, நீங்க செஞ்சதை நீங்களே சாப்பிட்டுட்டு இன்னும் கொஞ்சம் எனர்ஜியா பேசுவாங்க.
Nutrition dietetics R Abhinaya, K Radhika, millets laddu செய்கிறோம்.
மில்லட் லட்டு செய்றீங்க. சரி, நீங்க நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிக்ஸ்னா உங்களுக்கு என்ன இதுல அதிகமான ஆர்வம் இருக்கு இல்லையா? இந்த லட்டு அப்படியே கேமரா காமிங்க. I think இந்த டைம்ல இவங்க ஃபுல்லா முடிச்சது எனக்கு தெரிஞ்சு இவங்க தான். அந்த ஒரு லட்டு அப்படியே தூக்கி காமிங்க கண்ணா. இது வந்து ஹெல்த்தியர் அண்ட் டேஸ்டியர் வைஸ்ல நீங்க பண்ணிட்டீங்க. மில்லட் லட்டு மட்டும் தான் பண்றீங்களா, வேற என்ன பண்றீங்க?
மேம் மில்லட்ஸ் லட்டு, அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் வடை, அதுக்கப்புறம் வந்து பானகம், அப்புறம் வந்து பேடா பண்ணுவோம்.
என்னது பேடா?
பேடா அதுவும் ஸ்வீட் தான் மேம்.
நடுவுல வாடா போடான்னு ஏதோ சொன்ன மாதிரியே இருக்கு. பேடா. ஓகே கண்ணா, உங்க name and department?
M Sugavarshini, second year BA history ma'am.
History department. அப்ப இந்த நோ பாயில் நோ ஆயிலோட ஹிஸ்டரி எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியாம கேட்டனோ?
இல்ல மேம், எப்படி சொல்றது, நம்ம எல்லாத்தையும் பாயில் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம ராவா தான் எப்பவுமே சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஆரம்ப காலத்துல. அதோட எக்ஸ்டென்ஷன் வச்சுக்கலாம்.
ஓகே, திருப்பி நம்ம பழமையை நோக்கி போறோம்னு சொல்ல வரலாமா?
சொல்லுங்க.
ஓகே, அதுல வந்து நோ பாயில் நோ ஆயில்னாலும் டேஸ்டே எப்படி பண்றதா நீ காமிக்க போற. இப்படி பேசுற கேப்ல அந்த பொண்ணு மிக்சியோட போயிடுச்சு. கொஸ்டின் கேட்கலாம்னு பார்த்தா. சரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க.
மேம் ரோஸ் மில்க் பண்றோம். தென் பாதாம் பிசின் பாயாசம் பண்றோம். அப்புறம் வந்து sugar cane juice, sugar cane இல்லாம.
Sugar cane juice, sugar cane பானகமா?
இல்ல மேம், பானகம் இல்ல, சுகர் கேன் ஜூஸ் மாதிரி தான் இருக்கும். தென் வந்து குக்கும்பர் போட்ஸ்.
ஓகே, சரி, இதுல ஒரு கொஸ்டின் கேட்கலாம்னு நினைச்சேன். சரி, நீங்க பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணும்போது நான் கேக்குறேன்.
ஓகே.
அந்த பொண்ணுங்க தயார் செஞ்ச டிஷ்ஷை பார்க்கவே ரொம்பவே பிரமிப்பாகவும் அழகாகவும் இருந்துச்சு. நம்ம salem பெண்களுக்கு இவ்வளவு டேலண்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு எக்ஸலண்ட். அதுக்கப்புறம் அவங்க தயார் செஞ்ச உணவுகளை டிஸ்பிளே ஏரியால ஷோ பண்ணாங்க.
நம்ம கூட இருக்கிறது வந்து மைக்ரோபயாலஜி ஸ்டூடெண்ட். அவங்க பேர் ரொம்ப நீளமா இருந்தது, அதனால நீங்களே சொல்லிருங்க.
என்னோட பேர் விஜயஹரி சபரிசிவா.
பாத்தீங்களா எவ்வளவு நீளமா இருக்குன்னு. இது வந்து உங்க மேம் வந்து கரெக்டா கூப்பிடுவாங்களா?
ஆ எஸ் மேம், கரெக்டாக கூப்பிடுவாங்க.
சரி, நான் விஜய்னு கூப்பிட்டுக்கிறேன். விஜய் வந்து ரொம்ப பொறுப்பான பெண். என்னதான் குக்கிங் முடிச்சாலும் இன்னும் அந்த ஷவர் கேப் வந்து கிழிஞ்சே இருந்தாலும் நான் போட்டிருப்பேனா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. சரிக்கா, நான் எப்படி இருந்தது உங்களுக்கு இந்த ஈவெண்ட்?
ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது மேம். இன்னொன்று என்னென்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருந்துச்சு. 1 ஹவர்க்குள்ளே வீட்டில் நம்ம சமைக்கிறது வேற அண்ட் இங்கே சமைக்கிறது வேற. வீட்டில் போது எல்லா இன்க்ரீடியன்ஸும் இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் சாப்பிட போகிறாங்க, எப்படினாலும் நம்ம சமைச்சிடலான்ற ஒரு இதில் சமைச்சிருப்போம். ஆனால் இங்கே இருக்கணும் போது பிளைண்ட் டேஸ்ட் பண்ணுறாங்க, யாருன்னு தெரியாது, நம்ம பிடிச்சிருக்குமா பிடிக்காதான்னு தெரியாது. எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கும் என் டீம் என் கோயட்க்கும் வந்து என்னன்னா நாங்கள் எங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்கோம். அந்த 1 ஹவர்க்குள்ளே 4 டிஷ் செஞ்சுருக்கோம். அதுவும் அன்ஃபார்ச்சுனேட்லி அது எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
அப்ப நீங்களும் டேஸ்ட் பண்ணிட்டீங்க.
இல்லை மேம், லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஏன்னா
டேஸ்ட் பண்ணாம நம்ம ஒரு விஷயம் செய்ய முடியாது இல்லையா? கரெக்டா?
அதுலேயும் ஒரு பிளைண்ட் டேஸ்ட் வந்து இருக்கு மேம். ஒரு ஸ்வீட் பிரெட் பண்ணியிருக்கோம், ஃப்ரூட் ஸ்வீட் பிரெட்னு சொல்லிட்டு. அது நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணவே இல்லை. மற்ற 3 டிஷ்ஷஸ் கூட நாங்கள் ஸ்வீட் அதெல்லாமே பார்த்தோம். அது ரொம்ப பிளைண்டாக இருக்க போது அது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
ஏன்னா பிரெட் வந்து நல்ல கம்பெனி பிரெட், எப்படியா இருந்தாலும் அந்த பிரெட் காப்பாத்தி கொடுத்துரும். அதனால
இல்லை மேம், அது கொஞ்சம் அது கூட கொஞ்சம் நட்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டிருக்கோம். அது நாங்கள் போட்ட இன்க்ரீடியன்ஸ் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால எங்கள் மேலேயும் நம்பிக்கை வச்சு அதை அப்படியே கொடுத்துருக்கோம்.
சரி, இவங்க சொல்றதை வச்சு பார்த்துட்டோம்னா உள்ளார 3 ஜட்ஜஸ் வந்து டேஸ்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்க மேலதான் பெரிய இது. நாளைக்கு அவங்க எப்படி வராங்கன்னு நம்ம எல்லாம் நாளைக்கு தான் வந்து கேட்கிறோம். ஏன்னா எல்லா ஃபுட்டையும் அவங்க சாப்பிட்டு பாக்குறாங்க. சோ அவங்க வெளியே வந்தோன்னா அவங்களோட ஃபீட்பேக் வந்து நம்ம கேட்கணும். சரி கண்ணா, all the best.
Thank you ma'am.
Cooking காம்படிஷனுடைய judges வந்து ஒவ்வொரு டிஷ்ஷும் டேஸ்ட் பண்ணாங்க. விருந்து சாப்பாடே அங்க நடந்துச்சு. இது ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் ஒவ்வொரு பெண்களும் நம்ம parthasarathy சார் நடத்தின இந்த போட்டி பத்தி ஃபீட்பேக் கொடுத்தாங்க.
நான் வீட்டில் ரெசிபி செஞ்சா பார்க்காம செய்யவே மாட்டேன். எனக்கு ஏன்னா மெமரியிலே இருக்காது, பார்த்து பார்த்து செய்வேன்.
இப்ப கண்ணை மூடிட்டே சமைச்சிங்களா?
இல்லை மேம், பார்த்தோன்னா நமக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னு நமக்கு கரெக்டாக தெரியாது இல்லை. இது வந்து நம்ம குக் பண்ண போறது இல்லை அப்படின்றப்போ ஈஸியாக எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. டக்கு டக்குன்னு எல்லாம் செஞ்சுட்டோம்.
ஓகே,
நான் செஞ்சது எல்லாமே கூல்ட்ரிங்க், எப்படி சொல்றதுன்னா, ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ் தான் நிறைய செஞ்சிருக்கேன். சுகர் கேன் ஜூஸ் செஞ்சேன், சுகர் கேன் இல்லாம.
Okay okay.
இங்கே ரோஸ் மில்க் வந்து எல்லாரும் எசன்ஸ் ஊற்றி தான் செய்வாங்க. ஆனால் நான் பெட்டல்ஸ் வச்சே வந்து ரோஸ் மில்க் செஞ்சேன். தென் வந்து பாதாம் பிசின் பாயாசம், அது வந்துட்டு கொஞ்சம் நியூவாக இருந்தது.
என்னோட பேர் தர்ஷினி. நான் சைக்காலஜி டிபார்ட்மெண்ட் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து வந்திருக்கேன். அண்ட் இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாரம்பரிய உணவில் சமைக்கிறேன். அண்ட் இது எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவாகவும் இருந்துச்சு. அண்ட் then எல்லாமே வந்து பாரம்பரியமாக செஞ்சுருக்கோம். அண்ட் பச்சை பயிர், எங்களோட டிஷ்ஷில் பச்சை பயிர் செஞ்சுருக்கோம். அண்ட் then பாயாசம் செஞ்சுருக்கோம், அதாவது தேங்காய் பால் பாயாசம் செஞ்சுருக்கோம். அண்ட் then அவல் வச்சு ரைஸ் வந்து ஒயிட் ரைஸ் வந்து அண்ட் then fried rice வந்து அதிலே பண்ணியிருக்கோம். அண்ட் then இதெல்லாம் மேக் பண்ண முடிச்சது ஃப்ரைட் அத்திப்பழம் வச்சு நாங்கள் வந்து அதுலேயே வந்து ஒரு ஸ்வீட் டிஷ் பண்ணியிருக்கோம். அண்ட் then இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஃப்ரூட் காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம்.
எப்படி இருந்ததுடா இந்த ஈவெண்ட் உங்களுக்கு?
மேம், நான் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து நான் நோ பாயில் நோ ஆயிலில் வந்து நான் கலந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும், இப்போ நான் தேர்ட் இயர் படிக்கிறேன், 3 வருஷமாக நான் கலந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்குது. ஓ, இந்த டிஷ்லாம் வச்சு இன்னும் நம்ம யூனிக்யூவாக பண்ணலாமா அப்படிலாம் எனக்கு தோணுச்சு. ஸோ அது மாதிரி தான் பண்ணியிருக்கேன் இந்த தேர்ட் இயர் இந்த வாட்டி.
அதுக்கப்புறம் ஜட்ஜஸும் ஃபீட்பேக் கொடுத்தாங்க.
இந்த காலத்துல பாரம்பரிய உணவு அந்த சாப்பாடு வச்சு நோ ஆயில் அண்ட் நோ பாயில்ங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். அதுலயும் எங்களால செய்ய முடியும்னு சொல்லிட்டு நீங்க சாதிச்சிருக்கீங்க. நிறைய பேர் செஞ்சிருக்கீங்க, எல்லாருதுமே நல்லா இருந்தது. ஆனா ப்ரைஸ் அப்படின்னு வரும் பொழுது ஏதோ ஒன்று ஒரு விஷயத்துல அது ரொம்ப சூப்பரா இருக்கிறனால நம்ம ப்ரைஸ் கொடுப்போம் இல்லையா? ஸோ அவங்களோட கலர்ஸ் அது எப்படி இருக்கு, டேஸ்ட் எப்படி இருக்கு, அதெல்லாம் பார்த்து நாங்க செலக்ட் பண்ணியிருக்கோம் 3 பேரும் சேர்ந்து. பட் அதுல ஒரு சிலருக்கு எல்லாருக்குமே ப்ரைஸ் கிடைக்காது இல்லையா? யார் 3 பேர் வந்திருக்கோமோ அவங்க ஓகே, அடுத்த தடவை இன்னும் நீங்க ப்ரைஸ் வாங்காதவங்க அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு நல்லா பண்ணணும்னு நினைச்சுக்கோங்க. பட் எல்லாருமே சூப்பரா பண்ணியிருந்தீங்க, ஓகேவா? ஏன்னா இந்த ஏஜ்ல நோ ஆயில் நோ பாயில் வச்சு ஒரு பாரம்பரியமான பல நம்மளோட மில்லட்ஸ் எல்லாம் வச்சு செய்யறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால அந்த வகையில நீங்க எல்லாருமே சூப்பரா பண்ணியிருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் மேலும் இது மாதிரி செஞ்சு உங்க ஃபேமிலியை ஹெல்த்தியா வச்சுக்கோங்க. ஓகே.
செம்மையா இருந்துச்சு உங்களுடைய ஃபுட்ஸ் எல்லாம் ரொம்ப ரிலீஷிங்கா இருந்துச்சு. Okay, it's very delicious and tasteful. எல்லா டிஷ்ஷையுமே நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணோம். எல்லா டிஷ்ஷுமே ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருந்துச்சு. ஓகே, அதில் உன்னுடைய சின்சியாரிட்டி கூட நான் பார்த்தேன். ஓகேவா? ஈவன் இந்த ப்ரெசன்டேஷன், ஓகே, இந்த குக்கிங் ஸ்டைல் எல்லாமே வந்து நீ போட்டிருக்கிற texture everything varies. Okay, யாருமே ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் டேஸ்டே கிடையாது. Okay, even though it is a no oil no boil, even though you made fruit salads and also that sprout salads, okay, whatever you made, it is simply unique. Okay, so SSWC எப்பவுமே நம்ம ராக்கிங் தான் இல்லையா? சக்தி கைலாஷ்னாலே நம்ம எஜுகேஷன்லயும் சரி, பிளேஸ்மெண்ட்லயும் சரி, ஸ்போர்ட்ஸ்லயும் சரி, குக்கிங்லயும் சரி, நம்ம தான் யாரு டாப், நம்ம தான் யாரு பெஸ்ட். ஓகேவா? அந்த மாதிரி இன்னைக்கு செம்ம ரிலிஷிங் ஃபுட்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்தீங்க. And even though it is very hygienic and healthy also. ஓகேவா? உங்களுடைய ஃபுட்டு பார்க்குறப்ப டேஸ்ட் பண்ணும் அப்படின்ற அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. Okay, we have tasted all your foods and it is very delicious. Okay, thank you so much for preparing such a traditional variety of foods. Okay, congratulations to you all. You are all the winners. Okay, first position, second position, position may differ, but நீங்க எல்லாருமே யாரு? Winners. You are the winners. Okay, give a great applause for yourself.
பார்த்தீங்கன்னாம்மா, raw foods சாப்பிட்ற மாதிரி இல்லை, ஓகேங்களாம்மா? நல்லா பாயில் பண்ணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த ஃபீலேவே ஆனது, ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்லுவோம் டெம்ப்ட் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே மைல்டாக கரெக்டாக இருந்தது எல்லாமே, டெக்ஸ்டர் வைஸ், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ், அதே மாதிரி லிக்விடாக இருந்ததும் அதுவுமே நல்லா மைல்டாக இருந்தது, டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருந்ததுமா. So all the best.
அதுக்கப்புறம் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் தான். அன்னைக்கு நம்ம பார்த்தசாரதி சார் வேறொரு வேலையா இருந்ததுனால அவரால் அங்கே வர முடியல. அதனால அவருடைய சகோதரர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாரு. வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பார்த்தசாரதி சாருடைய சகோதரரும் ஸ்ரீ சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரியுடைய முதல்வரும் இணைஞ்சு பரிசுகளை வழங்கினாங்க. அடுப்பில்லாம நெருப்பில்லாம சமைச்சு வெற்றி பெற்ற முதல் வெற்றியாளர்களுக்கு மெமெண்டோ பிளஸ் மெடல்ஸ் பிளஸ் 5000 ரூபாய் பரிசு தொகையும் நம்ம பார்த்தசாரதி சார் சார்பாக கொடுக்கப்பட்டுச்சு. இதே மாதிரி இரண்டாவது பரிசு வந்தவங்களுக்கு மெமெண்டோ பிளஸ் மெடல் பிளஸ் 3000 ரூபாய் பரிசு தொகையும், மூன்றாவது இடம் வந்த மாணவிகளுக்கு மெமெண்டோ பிளஸ் மெடல் பிளஸ் 2000 ரூபாய் பரிசு தொகையும் நம்ம பார்த்தசாரதி சாரோட சார்பாக கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ஸ்ரீ சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரியில் விளையாட்டு, படிப்பு, தனித்திறமைன்னு சிறந்து விளங்கக்கூடிய 10 மாணவிகளுக்கு தனித்தனியாக நம்ம பார்த்தசாரதி சார் அவர்களோட சார்பாக ஒவ்வொரு மாணவிகளுக்கும் 2000 ரூபாய் பரிசு தொகையும் ஷீல்டும் கொடுக்கப்பட்டுச்சு.
அதுல ஒரு மாணவி மாற்றுத்திறனாளி அப்படின்றதுனால நம்ம பார்த்தசாரதி சார் அவர்களோட சகோதரரும் அந்த கல்லூரி முதல்வரும் அந்த மாணவி இருக்கக்கூடிய கிளாஸ் ரூம்க்கே போய் அந்த ஷீல்டையும் பரிசு தொகையையும் கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த அடுப்பில்லாம நெருப்பில்லாம சமைக்கக்கூடிய பாரம்பரிய சமையல் போட்டியை ஸ்ரீ சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரியில நடத்தினதுக்கு அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்ம பார்த்தசாரதி சாரும் இளைய தலைமுறையினர்கிட்ட பாரம்பரிய உணவு முறைகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஸ்ரீ சக்தி கைலாஷ் மகளிர் கல்லூரி நிர்வாகத்துக்கும் இந்த போட்டியை நல்லபடியாக நடத்தி கொடுத்த அனைத்து உதவி பேராசிரியர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் சொல்லிட்டு, ஸ்டூடெண்ட்ஸ் எஜுகேஷன்ஸ்க்கு பிரச்சனைனா நிச்சயம் சொல்லுங்க, நான் உதவி செய்வேன்னு நம்ம பார்த்தசாரதி சார் சொல்லி இருக்காரு.